இப்போ நம்ம பார்க்க போகிறது 10th maths second chapter exercise 2.7ல் 11th sum பார்க்க போகிறோம். சிவமணி ஒரு பணிக்கான நேர்காணலில் பங்கேற்கிறார். அந்நிறுவனம் அவருக்கு இரண்டு விதமான வாய்ப்புகளை வழங்குகிறது. வாய்ப்பு ஏ, முதல் மாத ஊதியம் 20,000 மற்றும் நிச்சயமான 6% ஆண்டு ஊதியம் உயர்வு 5 ஆண்டுகளுக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வாய்ப்பு பி, முதல் மாத ஊதியம் 22,000 மற்றும் நிச்சயமாக 3% ஆண்டு ஊதியம் உயர்வு 5 ஆண்டுகளுக்கு. ஏ மற்றும் பி ஆகிய இரு வாய்ப்புகளிலும் அவருடைய நாலாவது வருட ஊதியம் எவ்வளவு? இப்போ பாருங்கள், சிவமணின்ட்டு ஒருத்தர் இருக்கார். ஒரு இன்டர்வியூக்கு போகிறாங்க. அந்த இன்டர்வியூ நடத்துகிற அந்த கம்பெனிக்காரர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு ரெண்டு விதமான சாய்ஸ் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு மாதம் 20,000 ரூபா சம்பளம், 6% பார்த்திங்கன்னா வந்து வருஷத்துக்கு இன்க்ரிமெண்ட்டு, அப்போது 5 ஆண்டுகளுக்குன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே போல் ரெண்டாவது வாய்ப்பாக ஒன்று கொடுக்குறாங்க. மாத சம்பளம் வந்து 22,000, இன்க்ரிமெண்ட் வந்து 3% அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த ஊதிய உயர்வு வந்து 5 ஆண்டுகளுக்கு. சேம் ரெண்டுமே வந்து 5 ஆண்டுகளுக்கு தான். ஆனால் இதனுடைய பர்சன்டேஜ் பாருங்கள். சம்பளம் 20,000ன்னும் போது 6% வந்து ஆண்டு உயர்வுன்னு கொடுத்துருக்காங்க. 22,000னா 3%. அப்போது இது ரெண்டுத்துலேயுமே அவங்களுக்கு வந்து நாலாவது வருஷத்தில் எவ்வளோ வந்து சம்பளமாக இருக்கும் அப்படின்றது நம்ம கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பெருத்தொடர் வரிசை பார்த்திங்கன்னா ஊதியமும் ஊதிய உயர்வும் தான் பெருக்குத்தொடர் வரிசை நமக்கு. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து வாய்ப்பு ஏ என்ன கொடுத்துருக்காங்க? முதல் உறுப்பு ஏ பார்த்தீங்கன்னா எவ்வளோ சம்பளம்? 20,000. சரிங்களா? அப்போ இந்த 20,000ன்றது தான் நமக்கு முதல் உறுப்பு ஏ. சரிங்களா? அடுத்து பொது விகிதம். பொது விகிதம் போது இப்போது 6% இன்க்ரிமெண்ட் கொடுத்துருக்காங்கல்ல, பர்சன்டேஜ் என்னும் போது இப்போ ஆல்ரெடி அவங்க வாங்கிட்டு இருக்கிறது வந்து இப்போ 100% வாங்குறாங்க. இப்போ சதவீதம்னாவே நமக்கு 100 தான். 100% வாங்குறாங்க. இது கூட வந்து இன்க்ரிமெண்ட் பார்த்தீங்கன்னா 6%. அப்போது ப்ளஸ்ஸு 6%. இதை கூட்டும் போது என்ன நமக்கு 106%. இப்போ நம்பர்ஸ்க்கு மொத்தமாக என்ன பண்ணுவோம்? பர்சன்டேஜ்னால் 100 வகுப்புமா? இப்போ 106 டிவைட் பை 100. அப்போது ரெண்டாவது பாருங்கள், கேன்சல் பண்ணலாம். கேன்சல் பண்ணும்போது ஐ ரெண்டு 10, ஐ ரெண்டு 10, 3 2 6. சரிங்களா? அப்போது 53 டிவைட் பை 50. இதுதான் பொது விகிதம் ஆர். சரிங்களா? பிளாக்ல கொடுத்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், இப்போ என் எண்ணிக்கை வந்து எத்தனை? நம்ம ஏபியும் பியும் வந்து நாலாவது வருஷத்தில் வந்து எவ்வளோ சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ வந்து என் வந்து இங்கே 4. இப்போது பெருக்குத்தொடர் வரிசைக்கான பொது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். TN equal AR power n minus 1. சரிங்களா? இதில் பிரதி இல்லாமா? டி என்னோட மதிப்பு என்னங்க? 4 ஈக்குவல் ஏவோட மதிப்பு என்ன? 20,000 இன்ட்டு ஆரோட மதிப்பு என்ன? 53 டிவைடட் பை 50 பவர் இங்கே 4. அப்போ 4 மைனஸ் 1. இங்கே என்ன கொடுக்குறோமோ நம்பர் அதுதான் இங்கேயும் கொடுக்கணும். ஈக்குவல் 20,000 இன்ட்டு 53 டிவைட் பை 50. 4 மைனஸ் 1 3. அப்போ இதுக்கு மீனிங் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கியூபை உள்ளே கொண்டு கொடுக்கும்போது 53 ஸ்கியூப் டிவைட் பை 50 ஸ்கியூப்னு வருமா? இப்போ 53 3 தடவை பெருக்கணும், 50 3 தடவை பெருக்கணும். சரிங்களா? பெருக்கும் போது அப்போ 53 இன்ட்டு 53 இன்ட்டு 53 வருமா? 3 தடவை பெருக்கும் போது 53ஐயும் 53ஐயும் பெருக்குன்னா நமக்கு 2809ன்னு வரும். சரிங்களா? இப்போது இந்த 2809ஐயும் 53ஐயும் பெருக்கலாமா? பெருக்கும் போது எவ்வளோ வரும்? 1,48,877ன்னு வருமா? இது 53 வந்து 3 தடவை பெருக்கும் போது எடுத்து எழுதிக்கலாமா? 1,48,877 டிவைடட் பை அடுத்து என்ன? 50 3 தடவை பெருக்க போகிறோம். சரிங்களா? பெருக்கும்போது ஃபஸ்ட்டு பாருங்க, 5 இன்ட்டு 5 இன்ட்டு 5 பெருக்கலாமா? 5 இன்ட்டு 5 25, 25 5 பெருக்கணும்னா நமக்கு 125ன்னு வருமா? இப்போ இங்கே 3 0, அந்த 3 0 இங்கே ஆட் பண்ணிக்கலாமா? 3 0 இங்கே ஆட் பண்ணால் நமக்கு என்ன வரும்? 1,25,000 வருமா? இப்போ என்ன கேன்சல் பண்ண முடியுமா பார்க்கலாமா? பாருங்கள், இப்போ இங்கே 3 0 இருக்குது, இங்கே 3 0 கேன்சல் பண்ணிக்கலாம். அந்த 3 0 இந்த 3 0வையும். அடுத்து பாருங்கள், இது ரெண்டும் 5 வகுப்படுமா? இப்போ 5 வகுப்படும் போது 2 5 10, மீதி 2 இருக்கா? 2 ஆட் பண்ணால் 25. 25 எத்தனை 5 இருக்குது? 5 5 25. அடுத்து 20 கேன்சல் பண்ணலாமா? 4 5 20. இப்போ எடுத்து எழுதும்போது என்ன வரும்? 4 இன்ட்டு 1,48,877ன்னு வருமா? டிவைட் பை 25. ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த 25இல் வகுத்துக்கலாமா? இப்போ 1,48,877 வந்து 25இல் வகுத்தா நமக்கு என்ன வரும்? இந்த 4 அப்படியே வந்துடும். 4 இன்ட்டு இரண்டுத்தையும் கேன்சல் பண்ணும்போது நமக்கு 5955.08ன்னு வரும். சரிங்களா? இப்போது கிடைச்ச இந்த ஆன்சரை வந்து 4 கொண்டு பெருக்கலாமா? இப்போ 4 கொண்டு நம்ம பெருக்கும் போது 23,820ன்னு வருமா? 0.32.
இப்போ இங்கே பாருங்கள், இப்போ இந்த புள்ளிக்கு அப்புறம் 5க்கு மேலே இருந்ததுன்னா நம்ம 1 இதில் ஆட் பண்ணி எழுதிக்கலாம். இங்கே 5க்குள்ளே இருக்கிறதுனால நமக்கு அந்த புள்ளிக்கு இந்த பக்கம் இருக்கிற மதிப்பு தேவை கிடையாது. சரிங்களா? அப்போ என்ன வரும்? 23,820. அப்போது T4ஓட மதிப்பு என்ன? 23,820. அதாவது வாய்ப்பு ஏவில் பார்த்தீங்கன்னா நாலாவது வருஷம் ஊதியம் வந்து எவ்வளோவா இருக்கும்? 23,820. எடுத்து இந்த எழுதிக்கோங்க கீழே. இப்போ வாய்ப்பு பி. வாய்ப்பு பியில் முதல் உறுப்பு ஏ எவ்வளோ சம்பளம் பார்த்தீங்கன்னா 22,000. இந்த 22,000ன்றது தான் முதல் உறுப்பு ஏ. இப்போ பொது விகிதம் ஆ கண்டுபிடிக்கும். எத்தனை பர்சன்டேஜ் வந்து ஆட் பண்ணி தராங்க வந்து இயர்லி பார்த்தீங்கன்னா 3%. அப்போ பர்சன்டேஜ்னாவே இப்போ கொடுக்குற அந்த 100% சம்பளத்துலேருந்து 100% கூட இன்னும் 3% சேர்த்து கொடுக்குறாங்க. இப்போ ப்ளஸ் 3%. இப்போ கூட்டம் நமக்கு எவ்வளோ வரும்? 103% வருமா? இப்போ நம்ம வந்து பின்னத்தில் மாற்றி எழுதும் போது என்ன எப்படி எழுதுவோம்? பர்சன்டேஜில் இருக்கிறத 103 டிவைட் பை 100ன்னு எழுதுவோமா? இப்போ 100 இதுதான் சதவீதம், பொது விகிதம் ஆரோட மதிப்பு. சரிங்களா? சேம் பிக்கு வந்து எத்தனாவது நாலாவது வருஷம் தான் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ ஏவுக்கும் நாலாவது வருஷம் தான், பிக்கும் நாலாவது வருஷம் தான். சரிங்களா? தான் எண்ணிக்கை 4 தான் வரும். இப்போ பொது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். இப்போ பெருக்கு தொடர் வரிசையின் பொது உறுப்புன்னு எழுதினாலும் சரி, இல்லை பொது உறுப்பு இல்லை நீங்கள் டேரெக்டாக ஃபார்முலா மட்டும் இங்கே எடுத்து எழுதிட்டாலும் சரி. ஏன்னா TN equal AR power n minus 1. சரிங்களா? இப்போ டி என்னோட மதிப்பு என்ன? 4 ஈக்குவல் ஏவோட மதிப்பு என்ன? 22,000 இன்ட்டு ஆரோட மதிப்பு என்ன? 103 டிவைட் பை 100 பவர் என்னோட மதிப்பு 4 மைனஸ் 1. இப்போ லெஸ் பண்ண நமக்கு என்ன வரும்? 22,000 இன்ட்டு 103 டிவைட் பை 100 அடுக்கு இங்கே வந்து 4 மைனஸ் 1 3. சரிங்களா? அடுத்து பாருங்கள், 22,000 அப்படியே எடுத்து நம்ம எழுதிப்போம். இப்போ இந்த 103 வந்து 3 தடவை பெருக்கணும். சரிங்களா? அப்போ என்ன வரும்? 103 இன்ட்டு 103 இன்ட்டு 103 வருமா? அப்போ அந்த அடுக்கை உள்ளே கொண்டு கொடுக்கும்போது 103 ஸ்கியூப் டிவைட் பை 100 ஸ்கியூப்னு வரும். சரிங்களா? அப்போது 103 103 ஃபஸ்ட்டு பெருக்கும்போது என்ன வரும் நமக்கு? 10,609ன்னு வரும். சரிங்களா? அப்போ இந்த 10,609ஐயும் இங்கே 103 இருக்குது பார்த்தீங்களா? 103ஐயும் பெருக்கும்போது நமக்கு 1,92,727ன்னு வருமா? இப்போ இங்கே எடுத்து எழுதிக்கலாம். சம் போடும்போது இந்த பெருக்கத்தெல்லாம் ஒரு பக்கம் போட்டுக்கோங்க, மற்ற இந்த ஸ்டெப்ஸும் தள்ளி போட்டுக்கோங்க. சரிங்களா? அடுத்து இந்த 100, இப்போ இந்த 100 வந்து 3 தடவை பெருக்கும்போது நமக்கு என்ன ஆகும்? இப்போ 100 இன்ட்டு 100 இன்ட்டு 100ன்னு வருமா? அப்போது டோட்டல் நமக்கு 6 0 ஆட் ஆகும். இப்போ 1, இப்போ 6 0 ஆட் பண்ணிக்கலாமா?
இப்போ பாருங்க, எதனா கேன்சல் பண்ண முடியுமான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே 3 ஜீரோ இருக்கா? இந்த 3 ஜீரோக்கும் இருக்கிற 3 ஜீரோ கேன்சல் பண்ணிக்கலாமா? மீதி பாருங்கள், என்ன கேன்சல் ஆகும் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டுமே வந்து பெருக்கலுக்கு இங்கே வகுத்தல் இருக்குது, ரெண்டில் கேன்சல் ஆகுமா? இப்போ ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு. இங்கே பாருங்கள், இங்கே ஐ ரெண்டு 10ன்னு வரும். இந்த 2 ஜீரோ கட்டு 2 ஜீரோ அப்படியே நம்ம எடுத்து எழுதிக்கலாம். அப்போ என்ன வரும்? 11 இன்ட்டு 1,92,729ன்னு வருமா? டிவைடட் பை 500. இப்போது இது 500 கொண்டு நம்ம வகுக்கலாமா? வகுக்கும் போது என்னாகும்? வகுத்தா என்ன வரும்? இந்த 11 அப்படியே வந்துடும். இன்ட்டு என்ன ஒரு 2185ன்னு வருமா? புள்ளி 45. இப்போ இந்த 11 கொடுத்து பெருக்கலாமா? பெருக்கும் போது என்ன வரும்? 24,039ன்னு வருமா? புள்ளி 95. இப்போ இங்கே பாருங்க, புள்ளிக்கு அப்புறம் 5க்கு மேலே இருக்கிறதுனால ஒன்றுங்க நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? இப்போ ஆட் பண்ணால் 39 இருக்குது, நமக்கு 40 அப்படின்னு வருமா? அப்போது நாலாவது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க? 24,040 ரூபாய். சரிங்களா? இதை ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.